பொதுவாக மேச லக்னம் எடுத்துட்டிங்கன்னாமா அஞ்சாம் இடம், அதாவது நம்ம விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய இடம் வந்து அஞ்சாம் இடம், ஆசையை வந்து நிறைவேற்றி கொடுக்குற இடம்.
ம்.
அதேமாதிரி வந்து இறைவன் பார்த்திங்கன்னா பனையபுரம் பனங்காட்டீஸ்வரர் அந்த கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்தாங்கன்னா, ஒரு ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்களுடைய ஆசைகள் எதுவோ அதை நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம்.
ரிஷப லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் வந்து புதனாக வர்றாரு. அப்போ புதன்னா வந்து பஞ்சமியை குறிக்குது, அதாவது வராகியம்மன்.
ம். ம்.
அந்த கோவிலில் உள்ள சுக்கிரனை போய் வணங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்களுடைய ஆசைகளும் நிறைவேறும், பொருளாதாரத்திலையும் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். சௌமிய நாராயணன் அந்த கடவுளை ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு போய் கும்பிட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்க லைஃப்பில் பெரிய மாற்றம் நடக்கும்.
ம். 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 ஓ.
யார் கும்பாபிஷேகத்தை பார்க்குறாங்களோ இல்லையோ, வழிபடுறாங்களோ இல்லையோ, இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்க செஞ்சாங்க அப்படின்னா 100% அவங்க வாழ்க்கையில் பெரிய மாற்றம் நடக்கும்.
துலா லக்னம்.
இதெல்லாம் முறைப்படி செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா விருட்ச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் வளர்ச்சியும் நிச்சயமாக ஏற்படும். இவங்களுடைய ஆசைகளும் நிறைவேறும். தனுசு லக்னத்தில்
ம்.
பிறந்தவங்களுக்கு ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய கடவுள் யார் அப்படின்னா சென்னிமலை முருகன். பரிகாரத்தை நம்ம கரெக்டாக செஞ்சிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும்.
ம்.
யாரை பார்க்கணும், என்ன செய்யணும், எந்த இறைவனை கும்பிடணுங்கிறது தான் நம்ம ஜாதகம் சொல்கிற விசேஷம்.
ம். கரெக்டா அணுகணும். ம்.
அப்படி யாருக்காவது இருந்தது அப்படின்னா கட்டாயம் இந்த கோயிலுக்கு ஒரு முறை போய் திங்கக்கிழமை அன்னைக்கு அன்னதானம் பண்ணிட்டு அங்கே அந்த சோமசுந்தர கடவுளை வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் மனசில் உள்ள கஷ்டங்கள்லாம் விலகி மகத்தான பலன்களை சோமசுந்தர கடவுள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்.
Bakthi Prime YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசன்ன ஜோதிடர் வெற்றி சார் தான் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இது வரைக்கும் நம்ம வந்து 12 ராசிகள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் தான் பார்த்துருப்போம். இப்போ 12 லக்னங்களும் வழிபடக்கூடிய தெய்வங்கள் பார்க்க போறோம் சார். முதல் லக்னம் மேஷம் சார். மேஷம் லக்னம் வந்து வழிபடக்கூடிய கடவுள் என்ன கடவுள்?
பொதுவாக மேச லக்னம் எடுத்துட்டிங்கன்னாமா அஞ்சாம் இடம், அதாவது நம்ம விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய இடம் வந்து அஞ்சாம் இடம், ஆசையை வந்து நிறைவேற்றி கொடுக்குற இடம்.
ம். ம்.
அஞ்சாம் இடம் சூரியனாக வர்றதுனால பொதுவாக இயற்கை வழிபாடு, அதாவது மலை பிரதேசங்களுக்கு போயிட்டு வர்றதன் மூலம் வந்து கூட வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
இல்லை நீண்ட நாள் ஆசை கூட நிறைவேறும் மலை பாங்கான ஒரு இடத்துக்கு போயிட்டு வரும்போது. அதேமாதிரி வந்து இறைவன் பார்த்திங்கன்னா பனையபுரம் பனங்காட்டீஸ்வரர் அந்த கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்தாங்கன்னா, ஒரு ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்களுடைய ஆசைகள் எதுவோ அதை நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம். ம். Okay sir.
அதேமாதிரி ரிஷப லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரிஷப லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் வந்து புதனாக வர்றாரு.
ம்.
அப்போ புதன்னா வந்து பஞ்சமியை குறிக்குது, அதாவது வராகியம்மன்.
ம். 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 ம்.
அப்போ வராகியம்மன் வழிபாடு பண்ணாலும் இவங்களுக்கு யோகம்.
ம். ம்.
அப்படி இல்லாட்டி கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயில் ஒரு முறை போயிட்டு வரலாம்.
ம். ம்.
ஒரு முறை இல்லை, 2 முறை போகணும்.
ம். ம்.
இந்த லக்னத்திற்கு மட்டும் 2 முறை கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா, அந்த கடலை நீராடி அந்த அம்மனை வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்க வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதாவது பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும்.
வருடம் 2 முறையா சார்? இல்ல வருடம் 2 முறை போகணுமா?
என்னது? இல்லை, ஒரே ஒரு அதாவது ஒரு 2 புதன்கிழமை போகணும்.
ம் ம்.
இப்போ இந்த புதன்கிழமை போகிறாங்கன்னா மறுபடியும் அடுத்த புதன்கிழமை தொடர்ந்து போயிட்டு வந்தாங்க அப்படின்னா லைஃப்பில் நிறைய மாற்றங்களை வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
அடுத்து மிதுன லக்னம் சார்.
அதாவது மிதுன லக்னத்திற்கு 5ஆம் இடமா சுக்கிரனா வர்றதுனால, துலாமா வர்றதுனால திருவெள்ளியங்குடி அந்த கோவிலில் உள்ள சுக்கிரனை போய் வணங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுடைய ஆசைகள் நிறைவேறும்.
ம் ம் ம்
அதாவது 5ஆம் இடங்கிறது வந்து நம்மளுடைய ஆத்மார்த்தமான ஒரு ஆசை, பாசம், அது வந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம்
ஏதோ ஒரு ஆசை, இப்போ ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போயிட்டு வந்தோம் அப்படின்னா திருவெள்ளியங்குடிக்கு வந்து ஒரு வெள்ளிக்கிழமை போயிட்டு வந்தாங்கன்னா ஒரு முறை போயிட்டு வந்தால் போதும், இவங்களுடைய ஆசைகள் வந்து நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த இறைவன் செய்வார்.
ம் ம். கடக லக்னம் சார்.
கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து திருச்செந்தூர் முருகனை வந்து ஒரு முறை போய் வணங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா, அதுவும் ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் வணங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை அந்த திருச்செந்தூர் முருகன் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு.
ம் ம். ம். ம் ம்.
அதாவது வந்து சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து அர்த்தநாதீஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்களுடைய ஆசைகளும் நிறைவேறும், பொருளாதாரத்துலையும் நல்ல மாற்றங்கள் உண்டாகும்.
ம் ம்.
இப்போ சென்னையில் நங்கநல்லூர் பக்கத்தில் அர்த்தநாதீஸ்வரர் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் இருக்கிற எந்த ஏரியாவில் இருந்தாலும் சரி, அந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் அர்த்தநாதீஸ்வரர் எங்கே இருக்காருன்னு பார்த்து அவரு போய் முடிஞ்சால் அமாவாசை அன்னைக்கு வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றம் பொருளாதாரத்துலேயும் சரி, மனோரீதியாலும் சரி, குடும்ப சூழ்நிலையும் சரி, மிகப்பெரிய மாற்றத்தை சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம். கன்னி லக்னம் சொல்லுங்க சார்.
கன்னி லக்னத்தில் யார் பிறந்தாலும் சரி, அவங்க வந்து திருக்கோஷ்டியூரில் உள்ள சௌமிய நாராயணன் அந்த கடவுளை ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு போய் கும்பிட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்க லைஃப்பில் பெரிய மாற்றம் நடக்கும்.
ம் ம். ம். ம் ம்.
அதேமாதிரி சாஸ்தாங்கிற ஐயப்பனை வழிபாடு பண்ணாலும் இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய யோகம் வரும். பொதுவாக கன்னி லக்னத்தில் யார் பிறந்தாலும் சரி, அவங்க குடும்பத்திலேயோ அவங்க குடும்ப வகையிலேயோ சாஸ்தா வழிபாடு பண்ணவங்க இருப்பாங்க. அது ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டவங்க இருப்பாங்க.
ம் ம். ம் ம்.
இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். இது இருந்ததுனாலே இது கூடுதலாக வேலை செய்யும். இப்போ நான் சொல்கிற பரிகாரம் கூடுதலாக பல மடங்காக வேலை செய்யும்.
ம் ம்.
அவங்க வீட்டில் வந்து ஐயப்பன் வழிபாடு பண்ணுறவங்க இருந்தாங்கன்னா கட்டாயம் இது கூடுதலாக வேலை செய்யும்.
ஓ.
சாஸ்தாவையும் வழிபடலாம்.
ம் ம்.
அதே மாதிரி திருக்கோஷ்டியூரில் உள்ள சௌமிய நாராயண பெருமாளையும் கும்பிட்டு வரலாம்.
ம் ம்.
கும்பிட்டு வந்தாங்க அப்படின்னா லைஃப் வந்து சூப்பராக மாறும்.
ம் ம்.
நினச்ச காரியங்கள் நடக்கும், நினச்ச காரியங்கள் கைகூடி வரும்.
சிறப்பு.
அடுத்தது துலா லக்னம். துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து எப்போதுமே ஒரு விஷயம் சொல்கிறது, கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயில், அங்கே உள்ள சனி பகவானை போய் வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு மிகப்பெரிய விசேஷம் நடக்கும்.
ம் ம். ம் ம்.
அதே மாதிரி எங்கே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில், உங்கள் ஊருக்கு பக்கத்தில் எங்கே கும்பாபிஷேகம் நடந்தாலும் அதில் போய் கலந்துக்கிட்டு அந்த கோபுர தரிசனம் பண்ணுறது வந்து இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆசைகளை பூர்த்தி பண்ணி வைக்கும்.
ஓ.
யார் கும்பாபிஷேகத்தை பார்க்குறாங்களோ இல்லையோ, வழிபடுறாங்களோ இல்லையோ, இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்க செஞ்சாங்க அப்படின்னா 100% அவங்க வாழ்க்கையில் பெரிய மாற்றம் நடக்கும். நீங்கள் குறிப்பிட்டு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து இப்போ குழந்தை பிறக்கிற நேரமோ இல்லை வந்து திருமணம் நடக்கிற டைம்லேயோ பக்கத்துலேயே எங்கேயோ ஒரு இடத்துல கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கோ இல்லை கோவிலில் விசேஷம் நடக்கிறதுக்கோ ஒரு வாய்ப்பு இருக்குது. பார்த்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ பொதுவாக இந்த அவங்க வந்து இந்த ரெண்டு விஷயம், கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயிலில் உள்ள சனி பகவானை வழிபடுறது, அதே மாதிரி வந்து கும்பாபிஷேகம் பார்க்குறது, இதெல்லாம் வந்து துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய இறைவனாகவும் செயல்படுவாங்க. அதே மாதிரி வந்து விருச்சக லக்னம், விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்க வந்து மதுரை மீனாட்சி, அதே மாதிரி பாண்டி கோவில், இந்த ரெண்டு கோவிலில் எங்கே போய் வழிபட்டாலும் சரி அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதிலும் குறிப்பாக மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் போய் வழிபட்டு அங்கே யாராவது ஒரு குழந்தைகளுக்கு அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள குழந்தைகளுக்கு ஆடை அழகான ஒரு ஆடை வாங்கி அவங்க கிஃப்டாக கொடுத்தாங்க அப்படின்னா அந்த மீனாட்சி அம்மனோட அருள் முழுமையாக கிடச்சி இவங்களோட ஆசைகள் வந்து பூர்த்தியாகும். பொதுவாக குழந்தைகளுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது செய்கிற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா கஷ்டப்படுற குழந்தைகளுக்கோ ஒரு படிப்பு செலவுக்கோ இல்லை ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு குழந்தைகளுக்கு கஷ்டப்படுறவங்க குடும்பத்தில் உள்ள குழந்தைகளுக்கு உதவி செய்கிற ஒரு பழக்கம் ஏற்படுத்திக்கிட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க வாழ்க்கை எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அவங்களோட வறுமை கஷ்டம் எல்லாமே நீங்கி இறையருள் கிடைக்கும். இந்த லக்னத்தில் பிறந்தவங்க வந்து சில பேர் வந்து இந்த குட்டியம்மன் வழிபாடு பண்ணுவாங்க. அது குட்டியம்மன்னா அந்த பாலாம்பிகை, பால திரிபுர சுந்தரி, இப்படி எப்படி எப்படி எடுத்துக்கலாம். குழந்தை தெய்வத்தை வணங்கக்கூடிய குடும்பமாக இருக்கும். இல்லாட்டி மரத்தை வச்சு வணங்கக்கூடிய தெய்வமாக இருக்கும். அவங்க குலதெய்வம் கூட ஒரு மரத்தை வச்சு தெய்வ கும்பிட்ற தெய்வமாக இருக்கலாம். இதெல்லாம் முறைப்படி செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் வளர்ச்சியும் நிச்சயமாக ஏற்படும். இவங்களுடைய ஆசைகளும் நிறைவேறும்.
ஓ, சிறப்பு சார், சிறப்பு.
அதாவது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு, தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய கடவுள் யார் அப்படின்னா சென்னிமலை முருகன்.
சென்னிமலை முருகன்.
சென்னிமலையில் உள்ள முருகனை ஒரு செவ்வாய்க்கிழமை போய் வணங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா, ஒரு தீபம் போட்டு நெய் தீபம் போட்டு வணங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா தீபம் எப்படி சுடர் விட்டு வெளிச்சம் கொடுக்குதோ அதே மாதிரியே இவங்க வாழ்க்கைக்கான ஒரு புதிய பாதையை புதிய வெளிச்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கடவுள் தான் சென்னிமலை முருகன். அவர் போய் கும்பிட்டு வந்தாங்கன்னா மகத்தான மாற்றம் தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய கடவுள் யார் அப்படின்னா, நீங்கள் ஒரே ஒரு முறை ஆத்மார்த்தமாக போய் கும்பிட்டு ஒரு 20 நிமிஷம் உட்காந்துட்டு வாங்க. எந்த கோவில் அப்படின்னா புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் அல்லது சமயபுரம் மாரியம்மன் கோயில். இந்த கோயில்களுக்கு ஒரு முறை போய் 20 நிமிஷம் உங்கள் ஆத்மார்த்தமான வேண்டுதலை வச்சு அந்த அம்மாட்ட வந்து நீங்கள் வேண்டிட்டு வாங்க. உங்கள் லைஃப்பில் பெரும் மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு வந்து வெளிநாட்டில் இருந்தாங்க. நீண்ட வருஷம், கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் தலைவலி பிரச்சனை தீரவே இல்லை.
அவராக சொன்ன விஷயம். அவர் வந்து ஒரு மாரியம்மனுக்கு வந்து ஒரு வேண்டுதல் வச்சுட்டு, அவருக்கு வந்து இந்த மகர ராசி மகர லக்னம் சம்மந்தப்படுது.
ம்.
அவர் வேண்டுதலை வச்சுக்கிட்டு வந்து இங்கே மொட்டை போட்டது பிறகு அதுக்கு பிறகு இது வரைக்கும் தலைவலி வரலன்னு சொல்கிறாரு.
ம்.
ஆச்சரியமான விஷயம்.
ம். ஆமா சார். ஆச்சரியம்.
10 வருஷமாக இருந்த தலைவலி இந்த கோயிலில் வந்து மொட்டை போட்டது பிறகு, அதாவது வந்து சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் வேண்டிட்டு வந்து மொட்டை போட்டது பிறகு அவருக்கு அதுக்கு பிறகு தலைவலியே வரல.
ம். ம்.
பரிகாரத்தை நம்ம கரெக்டாக செஞ்சிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும்.
ம்.
யாரை பார்க்கணும், என்ன செய்யணும், எந்த இறைவனை கும்பிடணுங்கிறது தான் நம்ம ஜாதகம் சொல்கிற விசேஷம்.
ம். கரெக்டா அணுகணும். ம். ம்.
இப்போ ஒவ்வொரு துறைக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குதுங்க.
ம்.
இப்போ எஜுகேஷன்னா ஒரு டிபார்ட்மெண்ட்டு, அதே மாதிரி உணவுனா ஒரு டிபார்ட்மெண்ட்டு, அதே மாதிரி வந்து கடல் சார்ந்த சின்ன ஒரு டிபார்ட்மெண்ட்டு.
ம். ம்.
இப்போ அரசாங்கத்திலேயே வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு அமைச்சரை ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி நவகிரகத்துக்கும் நவகிரகத்திலையும் இறைவன் ஒரு பக்கம் இருந்தாலும் நவகிரகத்துக்குன்னு ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் ஒதுக்கியிருக்காங்க.
ம். ம்.
அது எந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்னா புதனு, அதாவது கலை டிபார்ட்மெண்ட்னா சுக்கிரனு, ஆசிரியர் அந்த டீச்சிங் லைன்னா குரு, அது வந்து நிதித்துறைனா குரு, இப்படி ஒவ்வொரு துறைக்கும் ஒரு கிரகங்களை ஒதுக்கியிருக்காங்க.
ம். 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 ம்.
அதே மாதிரியே நம்ம ஜாதகத்தில் அவங்க பிறந்த ஜாதகத்தில் கரெக்டான இறைவனை போய் கும்பிடும்போது மகத்தான மாற்றம் வந்து நடக்கும்.
ம்.
அதில் மகர லக்னத்துக்கு மாரியம்மனால் மாற்றம் நடக்கும்.
அடுத்து கும்ப லக்னம்.
கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய கடவுள் வந்து இரட்டை திருப்பதி எங்கே இருக்குதோ அங்கே போய் வழிபட்டு வந்தாங்கன்னா இவங்க பெரிய லைஃப்பில் பெரிய மாற்றம் நடக்கும். 2 முறை போகணும்.
ம்.
எப்படி வந்து ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து கன்னியாகுமரி 2 முறை போகணும்னு சொல்கிற மாதிரியே கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இரட்டை திருப்பதி 2 முறை சென்றால் வாழ்க்கையில் பெரும் மாற்றம் நடக்கும்.
ம். ம். புதன்கிழமை புதன்கிழமை 2.
புதன்கிழமை அங்கேயும் நெய் தீபம் போட்டு ஆத்மார்த்தம் வணங்கிட்டு ஒரு 20 நிமிஷம் உட்காந்து வணங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா பெருமாளோட அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும்.
ஓகே. ம். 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 ம்.
அதே மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஆசையை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய கடவுள் யார் அப்படின்னா சோமங்கலம் அப்படிங்கிற ஊரில் உள்ள சோமநாதர். அந்த இறைவன் தான் இவருக்கு வந்து ஆசைகள் நிறைவேற்றி கொடுப்பாங்க.
ம்.
அங்கே ஒரு திங்கக்கிழமை அன்னைக்கு போய் அவங்கள வழிபட்டு முடிஞ்சால் அன்னதானம் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா சிலருக்கு வந்து வாழ்க்கையே வந்து கற்பனையிலே போகும், நெஜத்தில் இருக்காது.
ம். ஆமா. ம். ம்.
மனசில் கற்பனையே பண்ணிக்கிட்டு இருப்பாங்களே தவிர நெஜத்தில் வாழ்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது.
ம். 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 ம்.
அப்படி யாருக்காவது இருந்தது அப்படின்னா கட்டாயம் இந்த கோயிலுக்கு ஒரு முறை போய் திங்கக்கிழமை அன்னைக்கு அன்னதானம் பண்ணிவிட்டு அங்கே அந்த சோமசுந்தர கடவுளை வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் மனசில் உள்ள கஷ்டங்கள்லாம் விலகி மகத்தான பலன்களை சோமசுந்தர கடவுள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப சிறப்பா விளக்கமா சொன்னீங்க. 12 லக்னக்காரர்களும் எந்தெந்த தெய்வங்களை வழிபட்டா அவங்க வாழ்க்கையில மாற்றம் நடக்கும் அப்படிங்கிறத ரொம்பவே சிறப்பா சொன்னீங்க. இதே மாதிரி வேற ஒரு தலைப்புல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றிம்மா.